Spiritual jothidam tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணனின் இனிய சௌபாக்கிய வணக்கங்கள். நம்ம இப்போ கரணங்களை பற்றிய பல அரிய விஷயங்களை தான் நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோங்க. அதாவது கரணங்கள் மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்குது. பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு கரணங்கள் இருக்குது. இதில் இரண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இந்த முதல் ஏழு கரணங்களை வர சரம் என்றும், அடுத்து வரக்கூடிய ஒரு நாலு கரணங்கள் வந்து ஸ்திரக்கரணங்கள் என்றும் வந்து சொல்வதுண்டு. சரி, இதில் வந்து பெரிய அளவில் ஏதாவது மாற்றங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ இந்த பதினோரு கரணங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, இதில் வந்து ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ அடுத்தது ஒவ்வொரு கரணத்தில் பிறந்தவர்களுக்கும் உண்டான வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணாதிபதி யோக பலன்களை தருவாரா, தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா இல்லையா, அப்படி கொடுத்தா எந்த மாதிரி யோக பலனை தருவார், சரி தரக்கூடிய அமைப்பில் வந்து இல்லை, அப்போ வந்து அவருக்கு நம்ம வந்து அந்த பலனை தருவதற்கு என்ன பண்ண வைக்கணும் நம்ம. சரிங்களா? எந்த அமைப்பில் இருந்தாக்க அவர் வந்து தருவார், அப்படி எந்த அமைப்பில் வந்து வர வைப்பதற்கு என்ன வழிகளை நம்ம வந்து கையாள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா கரண வழிபாடுகள் ஒன்று மட்டுமே போதாதுங்க. ஆக்சுவலாக கரணாதிபதி யோக பலனை தரக்கூடிய தன்மையில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து கரண வழிபாடுகளை வந்து பண்ணும்போது அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோக பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். சப்போஸ் வந்து அந்த கரணாதிபதி அந்த ஜாதகத்தில் யோக பலனை தரக்கூடிய தன்மையிலே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த வழிபாடுகளை பெறனாலும் வந்து எந்த வித நன்மையுமே இல்லை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணங்கள் என்பது உங்களுக்கு வந்து கரணாதிபதியான அந்த ஒரு கிரகத்தோடு வந்து கிடையாது. இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு பவகரணத்தை நம்ம எடுத்துக்கோமே. அப்போ வந்து பவகரணத்துக்கு உண்டான கரணாதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்கிட்ட மட்டுமே கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இருக்காதுங்க. மேசராசி முழு ஃபுல்லும் இருக்கும், விருச்சிகம் ஃபுல்லும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் நின்ற இடத்துல இருக்கும், கோச்சார செவ்வாய் இருக்கிற அங்கே இருக்கும், இணைந்த கிரகங்கள் இருக்கும், பார்த்த கிரகங்கள்கிட்ட இருக்கும், இப்படி பல இடங்கள்ல இருக்குது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும் போது நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் வந்து கிரகங்கள் வந்து கரணத்துடன் வந்து தொடர்பில் இருக்காங்க, இதில் வந்து இந்த இடத்துல யோக பலனை இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துது, அப்போ அதற்குரிய வழிபாடுகளை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும்போது தான் அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள், உயரங்கள் என்பது ஏற்படும். சரிங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பதினோரு கரணங்களுக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் அழகாக பகுத்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே ஜி, பார்க்கலாம். நேர்களே, நாம் இந்த காணொலியில் கரணங்களை பற்றி இதுவரை வெளிவராத பல அரிய பொக்கிஷங்களை நம்ம வந்து பார்க்க உள்ளோம்.
இதில் நம்ம எதை எதை பார்க்க போகிறோம்னா, முதல் கோணத்தில் வந்து கரணங்களுடைய தன்மை என்ன, குணம் என்ன, ஒரு கரணத்தில் பிறந்தால் அவர்களுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், கேரக்டர் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அடுத்தபடியாக இந்த கரணங்கள் எல்லாமே வந்து சுபபலனை கொடுத்து விடுமா, எப்படி இருந்தால் சுப சுபபலனை தருவார்கள், எப்படி இருந்தால் சில மாற்றங்களை வந்து ஏற்படுத்துவார்கள், கெடுபலனை வந்து தருவார்கள் அப்படின்ற கோணத்திலையும், இப்போ அடுத்தது இந்த கரணநாதனை வலிமைப்படுத்துவதற்கு என்ன வழிகள், வழிபாடுகளில் வந்து நாம் வந்து சில வழிபாடுகளை செய்து காரிய வெற்றி சித்தி பெற என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவாக தெளிவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுவரை வெளிவராத புதிய கோணத்தில் பல தகவல்கள் நிறைந்ததாக இந்த காணொளி வந்து இருக்கும். கண்டிப்பாக அனைவருக்கும் பயனுள்ள ஒரு விஷயம். அதனால் கடைசி வரையும் பார்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இப்போ கரணங்கள் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு கரணங்கள் இருக்குது. கரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா பவம், பாலவம், கௌளவம், தைத்துளை, கரசை, வனிஷை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்சகுணம், இப்படி பதினோரு கரணங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முக்கியம் வந்து பார்த்திங்கனாக்க எல்லா கரணங்களுமே வந்து நல்ல ஒரு கரணங்கள் தான். இந்த கரணங்களில் வந்து எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் வந்து கிடையாது. இது வந்து சிறந்த கரணம், இது வந்து தாழ்ந்த கரணம் அப்படின்னு நம்ம வந்து தரம் பிரிக்க தேவையே இல்லை. ஒரு எந்த கரணத்தில் நீங்கள் வந்து பிறந்தாலும் அந்த கரண அதிபதி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு எந்த வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு, என்ன நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காரு, நீங்கள் பிறந்த திதி என்ன, நித்திய நாமயோகம் என்ன, பிற கிரகங்களுடைய அமைப்புகள் வந்து என்ன, இதையெல்லாம் ஆய்வு செய்யும் போது தான் அந்த கரணம் என்ற கிரகம், கரணாதிபதி என்ற கிரகம் சுபபலனை தருமா அல்லது அசுப பலனை தருமா, அல்லது வந்து அந்த ஜாதகருடைய குணநலன்கள் என்ன, இப்போ அது வந்து அதை வந்து நம்ம வந்து அந்த யோகத்தை வந்து விருத்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், அல்லது கரணநாதன் வந்து யோக பலனை தரக்கூடிய அந்த தன் முடியாத தன்மையில் இருந்தால் அதை வந்து யோக பலனை கொடுக்க வைப்பதற்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்யும்போது தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து புலப்படும். இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம எப்படிலாம் தெரிஞ்சுக்கலாம், அதற்குண்டான விதி விதிகள் என்ன, வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம இப்போ முதல்ல வந்து பவக்கரணத்தை நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். நம்ம பவக்கரணம், பவக்கரணத்திற்கு உண்டான கரண அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்க செவ்வாய்.
இப்போ அடுத்தது பவகரணத்திற்கு உண்டான சின்னம், அதாவது விலங்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிங்கம். சிங்கத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அதற்கு வந்து ஒரு சின்னமாக கொடுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இப்போ அடுத்தது இதற்குரிய வழிபாட்டு ஸ்தலம் அப்படின்னு நம்ம வந்து எடுக்கும்போது நாமக்கல் நரசிம்மரை வந்து நம்ம வந்து வழிபாடுக்குரிய ஒரு ஆலயமாக தெய்வமாக நம்ம வந்து எடுத்திருக்கோம். அது என்ன காரணம் அப்படின்னா, இந்த பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு சிங்கம் வந்து அதனுடைய சிம்பிளாக சின்னமாக வருவதால் அந்த சிங்கம் எந்த ஒரு தெய்வத்திடம் வந்து இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது வந்து நரசிம்மர்கிட்ட வந்து இருக்குது இல்லைங்களா? அப்போ நரசிம்மருடைய ஆலயங்களில் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பிரப பிரபலமான ஆலயம் எது அப்படின்னு பார்க்கும்போது நாமக்கல் நரசிம்மர் என்பது ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு ஆலயம். அப்போ அதை அந்த காரணத்தினால அந்த தெய்வத்தை வந்து நம்ம வந்து வழிபாடுக்குரிய ஒரு தெய்வமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த வழிபாடுகள் மட்டுமே போதுமானதா? இப்போ ஒரு பவகரணத்தில் பிறந்தவர்கள் இந்த நாமக்கல் நரசிம்மரை மட்டுமே வழிபாடு செய்தால் அவருக்கு யோக பலன்கள் எல்லாமே கிடைத்து விடுமா? அல்லது அவர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு கஷ்டங்கள்லாம் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு விடுமா அப்படின்னா அப்படிலாம் வந்து கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களில் எவ்வளோ பேர் வந்து பவகரணத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. இப்போ எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் நரசிம்மரை வந்து சென்று வழிபாடு செய்தால் மட்டுமே போதுமானது. சிங்கத்திற்கு வந்து உணவு கொடுத்தால் போதுமானது. அல்லது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அடிக்கடி வந்து வந்து நேரில் வந்து பார்ப்பது, அதை வந்து அந்த சிம்பிளை வந்து வந்து பயன்படுத்துவது, புகைப்படத்தை வந்து பயன்படுத்துவது, ஃபோனில் வந்து பார்த்திங்கனாக்கா டிஸ்பிளேயில் வந்து வச்சுக்கிறது. அப்போ அடிக்கடி சிங்கத்தை வந்து நம்ம வந்து பார்ப்பது, இதன் மூலமாக நமக்கு வந்து யோக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து நிறைய காணொளிகளில் வந்து சொல்லப்படுகிறது. இது வந்து வேலை பார்க்குமானால் நிச்சயமாக வேலை பார்க்கும், பார்க்காமலாம் போகாது. ஆனால் எத்தனை சதவீதம் யோக பலனை வெளிப்படுத்தும்? ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆய்வு வந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி அல்லது முப்பது சதவீதம் யோக பலனை தான் இந்த வழிபாடுகளாகட்டும், இந்த சிங்கத்தை வந்து நம்ம வந்து சிங்கத்தை வந்து ஜூவில் வந்து வச்சுருப்பாங்க, அல்லது வேறு யாராவது வந்து என்னென்னா அதுக்கு பராமரிப்புக்கு வந்து நம்ம வந்து ஒரு உதவிகள் வந்து பண்ணலாம், பண உதவிகள் வந்து பண்ணலாம். அதை பராமரிக்கிறதுக்கோ அதனுடைய உணவுக்கோ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஜூக்கு வந்து நம்ம வந்து பண உதவிகள் வந்து பண்ணலாம். அடுத்தது வந்து அதனுடைய புகைப்படத்தை வச்சு பார்த்துக்கிறோம் நம்ம, அதை வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரி பார்க்குறோம் நம்ம. Right, okay. இப்போ இது மட்டுமே போதாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து நிறைய பவகரணத்தில் வந்து பிறந்திருக்காங்க. உங்களை சுற்றி உள்ள மனிதர்களை வந்து எடுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க, உங்களுடைய நட்பு ஓட்டத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கீங்களா எத்தனை பேர் இருக்கீங்க, பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் வந்து பவகரணத்தில் பிறந்திருப்பாங்க. ஆனால் இவர்களுடைய குணநலன்கள் என்பது வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
வாழ்வியல் பலன்கள் என்பது வெவ்வேறு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி யாருக்கும் இருக்காது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா குணங்கள் வந்து வெவ்வேறு மாதிரி மாறிடுது, பலன்கள் வந்து வெவ்வேறு மாதிரி மாறிவிடுகிறது. ஆனால் பரிகாரங்கள் மட்டும் எல்லாருக்கும் வந்து ஒரே கோவில், ஒரே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது எப்படி வேலை பார்க்கும்? நிச்சயமாக அது வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீத நற்பலன்களை வந்து தராது என்பதை என்னுடைய ஒரு கடந்த கால இருபத்தி ரெண்டு வருட அனுபவங்களில் நான் பெற்ற சில விஷயங்கள். அதையெல்லாம் நம்ம வந்து எல்லாருக்கும் பயனடையும் போது ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அந்த காணொலியினுடைய நோக்கமே. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க, இந்த பவகரணத்தில் பிறந்தவர்களுடைய குணம் அப்படி சொல்லி எடுத்தோம் அப்படின்னா அது சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நூல்கள் வந்து இருக்குது. அதில் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பவகரணத்தில், இப்போ பவகரணத்துக்கு உண்டான பார்த்திங்கன்னா கரணாதிபதி வந்து செவ்வாயை வர எடுத்துக்குவாங்க. அடுத்து அதனுடைய விலங்கு வந்து சிங்கமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டு காரகத்துவத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த குணநலன்களை வந்து தீர்மானிப்பார்கள் அவர்கள். நிறைய புத்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா பவகரணத்துக்கு வந்து ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு நிர்வாகத்திறமை என்பது இருக்கும். இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செவ்வாயினுடைய காரத்துவ செயல்கள்லாம் வந்து அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். ஒரு காவல்துறையில் வந்து வேலைக்கு வந்து போகிறது, இராணுவத்தில் வந்து ஒரு ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறது, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து அவர்கள் வந்து ஈடுபாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வே வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக அமையும் அப்படின்னு சொல்லி பலனை வந்து நிர்ணயம் பண்ணுவது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து சிங்கம் போல் கர்ஜிப்பார்கள், சிங்கம் போல் வந்து அவங்களுக்கு வந்து கோபம் வரும். அடுத்தது வந்து சிங்கம் வந்து என்ன பண்ணும் பார்த்திங்கன்னா ரொம்ப பசி எடுத்தால் தான் சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கேரக்டரை வந்து குணங்களை வந்து நிர்ணயம் செய்வார்கள். நிறைய புத்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த குணங்கள் என்பது எல்லா பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கும் பொருந்துமா அப்படின்னா பொருந்துறதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவர் ஒவ்வொரு ஜாதகரும் வந்து பவகரணத்தில் பிறந்த வெவ்வேறு ஜாதகர்களை வந்து எடுத்து பார்க்கும்போது இவர் ஒரு திதியில் வந்து பிறந்திருப்பார், மற்றொருவர் வந்து ஒரு நித்திய நாமயோகத்தில் வந்து பிறந்திருப்பார். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவர் ஒரு லக்னமாக இருப்பார், அவர் ஒரு லக்னமாக இருப்பார். இவருடைய ராசி வேறு மாதிரி இருக்கும், அவருடைய ராசி வேறு மாதிரி இருக்கும். இப்போ அடுத்தது கிரக அமர்வுகள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஒன்பது கிரகங்களுடைய அமர்வுகள் வந்து இவருக்கு வேறு மாதிரி இருக்கும், அவருக்கு வேறு மாதிரி இருக்கும். அடுத்தது தசாபுத்திகள் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் வந்து மாறிவிடும். இப்படி பல காரணங்கள்னால பார்த்தீங்க அப்படின்னாக்க இவருடைய குணங்கள் வேறு மாதிரி இருக்கும், அவருடைய குணங்கள் வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம வந்து என்னென்னா புத்தகங்களில் கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்கள் வந்து பொதுத்தன்மை வாய்ந்தது, அது எல்லாருக்கும் பொருந்துமானா பொருந்துவது இல்லை. அப்போ பவகரணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தாலும் குணங்கள் வந்து எப்படி அமையும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவர் எந்த வீட்டில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், உங்களுடைய லாக்கணத்திற்கு எந்த இடத்துல இருக்கார், ராசிக்கு எந்த இடத்துல இருக்கார், அதை பொறுத்து அந்த குணங்கள் என்பது மாறுபட்டு விடும். இப்போ உதாரணத்துக்கு கவனிச்சிங்க அப்படின்னாக்கா, நீங்கள் இப்போ வந்து ஒரு மிதுன லக்னம்னு வச்சுக்குவோம் நம்ம. இப்போ மிதுன லக்னத்தில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க. இப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் பதினொன்றாம் இட அதிபதி. இப்போ அவர் அமர்ந்த நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கார். ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கார். இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது உங்களுக்கு லக்னாதிபதி மற்றும் நாலாம் இட அதிபதியினுடைய நட்சத்திரம் மற்றும் வந்து புதனுடைய நட்சத்திரம் அது. இப்போ இந்த இந்த கேரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவருடைய என்ன மாதிரி இவருடைய குணநலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அவர் செவ்வாயாக இருந்தாலும் பவகரணத்தில் வந்து பிறந்திருந்தாலும் சிங்கம் என்பது அவருடைய சின்னமாக இருந்தாலும் அவர் அமர்ந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக இவருக்கு வந்து கோபம் என்பது அங்கே வந்து வரவே வராது அவருக்கு. ஏன்னா அமர்ந்தது புதனுடைய நட்சத்திரம், ரேவதியினுடைய நட்சத்திரம் என்பதனால் பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த புதனுடைய காரத்துவங்கள் வந்து அவரிடம் வந்து கலந்திருப்பதனால பார்த்தீங்கன்னா இயல்பாகவே அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவை உணர்வு என்பது அதிகமாக இருக்கும். விகட கவியாக இருப்பார், நல்ல புத்திசாலியாக இருப்பார். இந்த மாதிரி கேரக்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா அவரிடம் வந்து அதிகமாக வந்து பிரதிபலிக்கும். இப்போ இதுலேயும் வந்து அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் பிறந்தது திதி நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து பார்க்கும்போது, இப்போ ஃபஸ்ட்டு வந்து நித்திய நாமயோகத்தின் அடிப்படையில் நம்ம எடுத்துக்கோமே. அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த ஜாதகர் பிறந்தது பிரீத்தி விருத்தி சிவம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து கரெக்டாக பொருந்தும். இப்போ அதுவே வந்து அவர் வந்து பிறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு சுகர்மம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்தி பிராமியம் நாம யோகத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி மாறிடும். இப்போ எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோபக்காரராக இருப்பார். அந்த புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தினுடைய காரத்துவங்கள் வந்து அந்த இடத்துல செயல்படாது. பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே கரணாதிபதி அந்த செவ்வாய் வந்ததுனால சுகர்மம் சித்தி பிராமியத்தில் வந்து இவர் வந்து பிறந்திருக்கனால அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது அந்த செவ்வாய் வந்து மறுபடியும் வந்து யோகமாக வர்றாரு. அப்போ இந்த டபுள் நிலைப்பாடுகள் வந்து அந்த இடத்துல செவ்வாய்க்கு வந்து கிடைக்கிறதுனால செவ்வாயினுடைய கேரக்டர் வந்து அந்த இடத்துல வந்து வெளிப்படும். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து பிறந்தது வந்து அதிகண்ட நாம யோகம், அதே போல் வஜ்ர நாம யோகம், சுப்பிர நாம யோகத்தில் பிறந்து பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க. இதே ரேவதி நட்சத்திரத்தில் செவ்வாய் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அதிகண்டம் சுப்பிரம் வஜ்ர நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் வந்து அவயோகம். இப்போ அந்த ரேவதி என்பது அவயோக நட்சத்திரம். இப்போ ஜாதகர் வந்து எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஒரு காமெடி நகைச்சுவை உணர்வு என்பது இருக்கும் அவர்கிட்ட. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அது எந்த இடத்துல முறையாக பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் அவர் வந்து செய்வார். அந்த இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உருவாகி அதுவே வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகளாக வந்து மாறிவிடும்.
இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திதியின் அடிப்படையில் நம்ம வந்து பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து என்னென்னா ஒரு துதியை திதி, ஏகாதசி திதி, இந்த இரண்டு திதிகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மீன ராசி என்பது சூன்யமாக வரும். தனுசு மற்றும் மீனம் வந்து சூன்யம் பெறும். அப்போ அந்த சூன்யம் என்ற இருட்டுக்குள் வந்து அந்த செவ்வாய் வந்து நின்று ரேவதி நட்சத்திரத்தில் நிற்கும் போது இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வேலை பார்க்கும். அப்போ குணநலன்கள் என்பது ஒரு பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கரணநாதன் எங்கே இருக்கார், எந்த வீட்டில் இருக்கார், எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், உங்களுடைய லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியங்கள் வருகிறது, மேலும் அந்த ஜாதகர் பிறந்த நித்திய நாமயோகம் என்ன, கரணம் என்ன, அப்போ இது எல்லாம் வந்து எடுத்து திதி என்ன, இதையெல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முழு முழுமையான ஒரு குணநலன்களை கேரக்டரை வந்து நம்மளால் வந்து அனலைஸ் பண்ணி தெரிஞ்சிக்க முடியும் நம்ம. இப்போ அடுத்தது பலன்களை வந்து அறியும் போதும் அதே மாதிரி தான். எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாவகரணத்தில் நீங்கள் வந்து பிறந்திருக்கீங்க, இப்போ அதனால் நீங்கள் வந்து என்னென்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நாமக்கல் நரசிம்மரையோ அல்லது வந்து சிங்கத்தை வந்து அடிக்கடி வந்து பார்ப்பதோ இப்போ படத்துலேயோ அல்லது நேரில் வந்து பார்ப்பதோ உங்களுக்கு நீங்கள் வந்து அதிகப்படியான யோக பலனை தரும், நீங்கள் வந்து கோடீஸ்வரர் ஆவீங்க, லட்சாதிபதி ஆவீங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் சொல்லப்படுகிறது, பரிகாரங்கள் வந்து சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு வேலை பார்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னாக்க, இப்போ இந்த கரணத்தினுடைய தன்மை என்பது அந்த இடத்துல மட்டும் இல்லை. அந்த செவ்வாய் வந்து ரேவதியில் இருக்கார் பார்த்தீங்களா, உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டுமே கிடையாது கரணத்தினுடைய தன்மை. அந்த கரணத்தினுடைய தன்மை என்பது அப்படியே பறந்து விரிந்து பல இடங்கள்ல இருக்குது. இப்போ மேசம் இருக்குது, விருச்சிக வீடு இருக்குது, அது கரணத்தினுடைய வீடு இல்லைங்களா? அப்போ அந்த வீட்டில் வந்து அந்த கரணத்தன்மை இல்லாமல் போயிருமா? இப்போ அடுத்தது வந்து பார்க்கும்போது மிருகசீரிச நட்சத்திரம் இருக்குது, சித்திரை இருக்குது, அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து அந்த கரணத்தினுடைய செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் இல்லையா? அப்போ இதில் அந்த தன்மைகள் இல்லாமல் போய்விடுமா? இப்போ அடுத்தது செவ்வாயுடன் பிற கிரகங்கள் வந்து மீன ராசியில் இணைஞ்சு நிற்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணத்தினுடைய தன்மைகள் வந்து இல்லாமல் போய்விடுமா? இப்படி அடுத்தது அந்த ரேவதி நட்சத்திரத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் வந்து அமர்ந்திருக்காங்க, கரணாதிபதியுடன் இணைஞ்சிருக்காரு. இப்போ அவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணத்தன்மை அந்த கிரகத்திடம் வந்து இல்லாமல் போய்விடுமா அப்படின்னா பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரணத்தன்மை என்பது பறந்து விரிந்து கிடக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்து நம்ம வந்து ஆய்வு செய்யும் போது என்ன பண்ணணும், கரண வீட்டில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, கரணாதிபதிக்கு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது, அப்போ அதில் எந்த கிரகங்கள் வந்து இருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது கரணாதிபதி எங்கே நிற்கிறாரு, அவருடன் எந்த கிரகங்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க, கரணாதிபதி நின்ற வீட்டு ஓனர் யார், அவர் எங்கே இருக்கார், என்ன நிலைப்பாடில் இருக்கார். இப்போ அடுத்தது அவர் பிறந்த திதி என்ன, நித்திய நாமயோகம் என்ன, இதையெல்லாம் இணைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பலன்களும் டோட்டலாக மாறிடும், குணநலன்களும் மாறிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பரிகாரங்கள் என்பதும் மாறிவிடும். சரிங்களா? இப்போ அதே பவகரணத்தில் பிறந்திருக்கீங்க நீங்கள். நீங்கள் பிறந்தது வந்து சோபனம் நாம யோகம். இப்போ சோபனம் நாம யோகத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து யோகியாக வர்றாரு. இப்போ இவர் நீங்கள் மிருகசிரிச நட்சத்திரத்தில் நின்றுட்டுருக்காரு. ஒரு யோகி கரணாதிபதி நட்சத்திரமான மிருகசிரிச நட்சத்திரத்தில் வந்து நிற்கிறாப்புல. இப்போ என்ன நடக்கும்? இது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான யோக பலனை தரக்கூடிய தன்மையில் வந்து அந்த சூரியன் வந்து செயல்படுவார். நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, இந்த ஜாதகருக்கு பவகரணத்தில் பிறந்ததுனால செவ்வாய் தான் கரணாதிபதி அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு போனோம். ஆனால் அந்த செவ்வாய் தர நற்பலன்களை விட அதிகப்படியான யோக பலன்களை வந்து சூரியன் வந்து கொடுத்துட்டு பார். கரணத்தின் மூலமாகவே வெளிப்படுத்துவார். என்ன காரணம் அப்படின்னா கரணாதிபதி நட்சத்திரத்தில் வந்து இருக்கனால அந்த தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையை வந்து வாங்கி சூரியன் வந்து கரணமாக வந்து வேலை பார்த்துட்டு இருப்பார். இப்போ இவருக்கு போயிட்டு நம்ம வந்து நீங்கள் நாமக்கல் நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்வதை விட இப்போ இவருக்கு என்ன பண்ணணும், நீங்கள் ரெகுலராக வந்து சிவ வழிபாடு பண்ணுங்கள். சூரியன் தானே அந்த யோக பலனை வந்து கொடுக்குறாரு உங்களுக்கு, அப்போ ரெகுலராக நீங்கள் சிவ வழிபாடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் நுட்பமாக நம்ம போய் வந்து பார்க்கும்போது அது நிற்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அப்போ வந்து அது வந்து முதல் ரெண்டு பாதமாக இருந்தால் ரிஷபத்தில் இருக்கும். அடுத்த ரெண்டு பாதங்கள் மிருகசீரிசத்தினுடைய மூணாம் பாதம் நாலாம் பாதமாக இருந்தால் உங்களுக்கு வந்து மிதுனத்தில் வந்துடும். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் என்பது மாறும். இப்போ மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சோமஸ்கந்தரை வந்து அவரை வந்து வழிபாடு பண்ண சொல்லலாம். அடிக்கடி நீங்கள் வந்து சோமஸ்கந்தரை போயிட்டு வழிபாடு பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களுக்கு இந்த கரணத்தினுடைய தன்மை வந்து யோகம் வந்து அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பலனை வந்து நமக்கு வந்து கொடுக்கலாம் நம்ம. இப்போ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த ஜாதகர் பிறந்தது இப்போ வந்து கடக லக்னத்தில் பிறந்திருக்காரு. இதே அமைப்பில் வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரியன் யார்? சூரியன் வந்து கடக லக்னத்திற்கு கடகராசிக்கு ரெண்டாம் இட அதிபதி. அவர் அமர்ந்த நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாக்க பத்தாம் இட அதிப பத்தாம் இடமான மேசத்தினுடைய நட்சத்திரமான மிருகசிரிசத்தில் அமர்ந்திருக்கார். அப்போ இவங்களை என்ன பண்ண சொல்லணும்? நீங்கள் ரெகுலராக வந்து சிவ வழிபாடு, சோமஸ்கந்தர் வழிபாடை நீங்கள் வந்து ரெகுலராக வந்து பண்ணும்போது காலை மா அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க அந்த சிவ வழிபாட்டுக்கு ரொம்ப பிரதானமானதே வந்து பார்த்திங்கன்னா காளை மாடு தான், நந்தி பகவான் தான். அப்போ அந்த நந்தி வழிபாடையும் வந்து அதனுடைய நினைத்து கொள்ளும்போது என்ன நடக்கும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சுலபமாக இவங்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்புகள் என்பது எளிமையாக வந்து அமைந்துவிடும்.
அப்போ கரண அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் அந்த கரணத்தினுடைய வழிபாடுகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணுமா வேணாமா என்பதை நம்ம வந்து அந்த கரண வீடு, கரணாதிபதி நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள், கரணத்துடன் இணைந்த கிரகங்கள் எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி முடிக்கும் போது தான் நம்ம வந்து இதில் வந்து எது வந்து சிறந்த கரண வழி யோகத்தை வந்து எந்த கிரகம் வந்து வெளிப்படுத்துகிறது என்பதை வந்து நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும். அப்படி தெரிந்துக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து வந்து அந்த வழிபாடை நம்ம வந்து கையில் எடுக்கும்போது தான் அதிகப்படியான யோக பலன்களை வந்து நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். நம்ம அதே கரணாதிபதி உங்களுக்கு அவயோக நட்சத்திரத்தில் அமர்ந்து விட்டால் நீங்கள் வந்து நாமக்கல் நரசிம்மரையே போய் வழிபாடு பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா யோக பலன்கள் வந்து கிடைக்காது. கரண அதிபதி அப்படின்னாலே யோக பலனை தான் தரணுன்ற தேவை இல்லைங்க. கரண அதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து அவயோக நட்சத்திரத்தில் அமர்ந்தால் அல்லது இன்னும் விதிகள் இருக்குது, அந்த விதிகளின்படி அவர் வந்து கெடுபலனை தரக்கூடிய தன்மையில் வந்து இருந்தால் நீங்கள் வந்து என்னென்னா அந்த செவ்வாய்க்கு உண்டான பவகரணத்துக்கு உண்டான வழிபாடுகளை வந்து கையில் எடுக்கும்போது காரிய சித்தி என்பது கிடைக்காது. அப்போ கரணம், கரண வீடு, அவருடைய நட்சத்திரங்கள், அவருடன் இணைந்த கிரகங்கள், அவரை பார்க்கும் கிரகங்கள், கரணநாதன் வந்து யாரை பார்க்குறாரு, அப்போ இதில் வந்து எது வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து நம்ம வந்து வழிபாடுகள் பண்ணும்போது தான் நமக்கு கரணத்தினுடைய முழு பலன்களை வந்து அனுபவிக்க முடியும். சரிங்களா? இப்படி வந்து ரொம்ப டீப்பாக போகும்போது நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளார இருக்குது. இதை பற்றிலாம் வந்து தெரிந்தவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். இதோ அவர்களுக்கு தெரிந்ததை வச்சு நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து பவகரணமாக நீங்கள் வந்து நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள், சிங்கத்தை வந்து அடிக்கடி வந்து ஏதோ ஒரு வேளையில் வந்து பாருங்கள், உங்களுடைய வாழ்வில் வந்து முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நான் தப்பாக சொல்ல வரல, அவர்களை வந்து குறை சொல்லலை, அவர்களுக்கு தெரிந்த ஒரு அனுபவத்தை வைத்து அவர்கள் வந்து அதை வந்து கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுவும் வந்து ஒரு பேசிக்கான விஷயந்தான் அது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு பேசிக்கான விஷயந்தான். நம்ம டீப்பாக போகும்போது கரணத்துக்கு உள்ளார திதியோக ப பா பாடத்திட்டத்துக்கு உள்ளார போகும்போது இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? இதையெல்லாம் நம்ம வந்து சந்தர்ப்பங்கள் நமக்கு வந்து அமையும் போது நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் விஷயங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இப்போ வந்து நரசிம்மருடன் நீங்கள் என்ன பண்ணணும், சோமஸ்கந்தர் வழிபாடை வந்து இணைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான காமாட்சி வழிபாடை வந்து இணைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் கரணாதிபதிக்கு உண்டான நட்சத்திர வழிபாடு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கு நீங்கள் என்ன வழிபாடை வந்து பண்ணலாம் அப்படின்னாக்க, இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கு இந்திராணி போன்ற வழிபாடுகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சரிங்களா? அப்போ அதனுடன் இந்த வழிபாடுகளை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து பண்ணும்போது இந்த சோமஸ்கந்தர், அடுத்தது வந்து யார், காமாட்சி, இந்திராணி போன்ற வழிபாடுகளை எல்லாம் வந்து நம்ம வந்து இணைத்துக்கும் போது லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, இந்த கரணத்தின் மூலமாக நம்ம வந்து என்னென்னா ஒரு அறுபது எழுபது சதவீத நற்பலன்களை வந்து நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். ஜோதிட ஆலோசனைகள் வந்து பெறும்போது அதில் வந்து எல்லாம் ஆய்வு செய்து முடித்துவிட்டு சில விஷயங்களை வந்து நம்ம வந்து எடுத்து ரெகுலராக வந்து வழிபாடு பண்ணும்போது நூறு சதவீத யோக பலன்களை நம்மளால் வந்து அனுபவிக்க முடியும். இப்போ இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய ஜூம் கிளாஸ் இருக்குது, நேரடி வகுப்புகள் இருக்குது. அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சந்தர்ப்பங்கள் வரும்போதெல்லாம் வந்து சந்திப்போம். நிறைய தகவல்கள் வந்து இருக்குது. இதை பேசினோம்னா அப்படியே நாட்கள் கணக்கில் நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கலாம். அதனால் இன்றைக்கு இது போதுமான செய்தி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திதியோக கரண ஆராய்ச்சியாளர் நல்லாசிரியர் சௌபாக்கியம் மணிவண்ணன், சேலம். நன்றி, வணக்கம்.